Bhakthi Ulagam அன்பர்களுக்கு ஈஸ்வரின் அன்பான வணக்கங்கள். இப்போ நான் இருக்கிறது புழல் பக்கத்தில் இருக்கக்கூடிய காவாங்கரை. அங்கே இருக்கக்கூடிய மௌனகுரு கண்ணப்ப சுவாமிகள் அப்படின்ற ஒரு சித்தருடைய சமாதி, ஜீவ சமாதி.
ஜீவசமாதி.
அந்த கோவிலில் தான் நான் இப்போ இருக்கிறேன். என் பக்கத்தில் இருக்கிறது இந்த கோவிலுக்கு ரெகுலராக வரக்கூடிய சித்தருடைய பக்தர். அவங்க நிறைய மிராக்கள்லாம் சொல்றாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. நான் உயிரோடு இருக்க காரணமே இந்த கோவில் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதை பத்தி ஐயா கிட்ட நம்ம கேட்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா உங்க பெயர் சொல்லிடுங்க.
என்னுடைய பேர் குமார்.
எந்த ஏரியால இருந்து வரீங்க?
நான் வந்து என்னுடைய இது வந்து பூந்தண்டலம்னு ஒரு வில்லேஜில் இருக்கிறேன். இங்கே சென்னை பக்கத்தில் சாய்ராம் காலேஜ் பேக் சைடில். நான் வந்து ஸ்டேட் பேங்க்கில் வந்து கேஷ் இன்சார்ஜுங்கிற ஒரு வேலையில் வாலாஜாபாத் பிரான்ச்சில் கடைசியாக ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி வேலை பார்த்தேன். அப்போ என்னுடைய இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ் வந்து கவரிங் நகை, அதாவது கவரிங் நகையை வச்சு ஏமாற்றிட்டாங்க. அடுத்து வந்து என் மேலே குற்றச்சாட்டுகள் வந்து என்னுடைய ரீஜனல் மேனேஜர் வந்து என் மேலே வந்து ரொம்ப அவமதிப்பு வழக்கெல்லாம் போட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து அந்த கேஸை வந்து சிபிஐக்கு மாற்றினாங்க. அந்த சிபிஐலேருந்து பார்த்தீங்கன்னா 2020லேருந்து நான் போராட்ட களத்தில் இருக்கிறேன். அப்போ நான் வந்து ஒரு தனி மனிதனாக ஒரு பெரிய ஆர்கனைசேஷன், ஒரு சிபிஐங்கிற ஒரு பெரிய ஆர்கனைசேஷனையும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாங்கிற ஒரு ஆர்கனைசேஷனை ஏற்று போராடிட்டு இருக்கிற கோர்ட்டில். அப்போ அதுக்கு கண்டிப்பாக மன உறுதி தேவை. அந்த மன உறுதியை கொடுக்கறது கண்ணப்ப சுவாமிகள் தான். என்னுடைய முதல் குருநாதர் சங்கரன் கோயிலேருந்து எனக்கு இந்த குரு வழிபாட்டை தொடங்கி வைத்தவர் சங்கரன் கோயில் சுவாமிகள், கண்ணன் சுவாமிகள்னு. அதுக்கப்புறம் கணக்கம்பட்டி சுவாமி என்னுடைய குருநாதராக இருந்து நிறைய அருள் புரிந்தார். அப்புறம் கண்ணப்ப சுவாமிகள் சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் கண்ணப்ப சுவாமிகளை நான் வந்து ஒரு 7 வருஷமாக வந்து நான் பார்த்துட்டு இருக்கிறேன். எனக்கு வந்து அதாவது இந்த பிரச்சனைக்கு முன்னாடி வந்து பார்த்துருக்கிறேன், அந்த பிரச்சனைக்கு பின்னாடி வந்து நான் அவரை வந்து அணுகிட்டு இருக்கேன். இன்னைக்கு நான் வந்து அவரை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கிறேன். அதாவது என்னுடைய பிரச்சனை என்னன்னா, என் மேலே வந்து 4,39,00,000 ரூபா கையாடல் பண்ணிட்டேன்னு சொல்லி என்னைய வந்து ரொம்ப கீழ்த்தரமாக நடத்துனாங்க. நான் ஒரு பெரிய குடும்பத்தை சேர்ந்தவன். என்னுடைய மனைவி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நல்ல சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி. இந்த சித்தர்கள் வழிபாட்டில் தான் நாங்கள் 2 பேருமே சந்தோஷமாக இருக்கிறோம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா 4 வருஷமாக நடந்துட்டு இருக்கு. இதுவரை 4 வருஷமாக வந்து எந்த ஜட்ஜுமே முடிவெடுக்க முடியாமல் கடைசி நேரத்தில் விலகி போயிடுறாங்க. ஏன்னா அதில் என் மேலே தப்பு இல்லைங்கிறத ப்ரூவ் பண்ண உடனே அவங்களாவே விலகிக்கிறாங்க. இப்போ கடைசியாக ஒரு 5வது ஜட்ஜிட்ட என்னுடைய கேஸ் வந்திருக்கு. அது 3ஆம் தேதி அன்னைக்கு ஆர்குமெண்ட் வருது. கண்டிப்பாக நல்ல தீர்ப்பு வரும். ஏன்னா என்னைய வந்து என்னெல்லாமோ வந்து பிளாக்மெயில் பண்ணி அடித்து, காலில் அடித்து என்னைய வந்து என்னை கொடுமைப்படுத்தினாங்க. அவ்வளவு மீறி வந்து நான் இன்னைக்கு உயிரோடு வந்து உங்கள் முன்னாடி பேசிட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணம் வந்து கண்ணப்ப சுவாமிகள் தான். ஏன்னா அவர் வந்து நான் வந்து அடிக்கடி வாரத்தில் 2 தடவை 3 தடவை வந்து நான் வழிபாடு பண்ணுவேன். நாங்கள் வர்றது யாருக்கும் தெரியாது, யாருக்குமே சொன்னதில்லை. இதான் முதல் தடவையாக வந்து இந்த பேட்டி மூலமாக தெரியப்படுத்திக்கிறேன். கண்டிப்பாக கண்ணப்ப சுவாமிகள் வந்து சரணகோச பிரியர், ஐயப்பனுடைய மறு உருவம் அப்படிங்கிறத வந்து என்னால் ப்ரூவ் பண்ண முடியும். அதை வந்து நீங்கள் தாராளமாக வந்து இங்கே வந்து எந்த வேண்டுதல் வைத்தாலும் அது நடக்கும் என்பதை நான் ஆணித்தரமாக சொல்ல முடியும்.
நன்றியா.
ஐயா, இப்போ வந்து நீங்கள் நிறைய விஷயங்கள்லாம் நீங்கள் சொன்னீங்க. உங்களுக்கு வீடு வந்து பக்கத்தில் இருக்கா? நீங்கள் ரெகுலராக வந்துட்டு போக முடியுமா?
வீடு பக்கத்தில் நான் வந்து என்னுடைய வீடு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து 25 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு நான் தங்கியிருக்கிறது. நான் வந்து மடத்தில் தங்கியிருக்கேன். சில சமயத்தில் மடத்தில் தங்கியிருப்பேன். அதாவது சதானந்தபுரத்து மடத்தை தங்கியிருப்பேன், இல்லை பாம்பன் சாமிகள் மடத்தில் தங்கியிருப்பேன். ஏன்னா இந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய கொலை வழக்கு என்னை கொலை பண்ணுற கூட முயற்சி பண்ணுறாங்க. அதனால் அந்த பிரச்சனைக்காக நான் வந்து ஒவ்வொரு மடமாக தங்கிட்டு இருக்கிறேன். வீட்டை விட்டு தங்கி தள்ளி தனியாக தான் தங்கிட்டு இருக்கிறேன். பட் ஆனால் கண்டிப்பாக வந்து இதில் வெற்றிங்கிறது வந்து எனக்கு உண்டுங்கிறது வந்து நல்ல விதமாக எடுத்துக்காட்டோட போயிட்டு இருக்கு அந்த கேஸ் வந்து. இதை நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக வந்து ஒரு மாசத்துல அந்த கேஸுடைய முடிவை பார்த்து எல்லாருமே அதிசயப்படுவீங்க. அந்த அதிசயத்துக்கு எல்லாமே காரணம் கண்ணப்ப சாமிகள் தான். நான் அவர் மேலே அவ்வளோ அளவு கடந்த ஒரு நம்பிக்கை வச்சு அவரை வழிபாடு பண்ணிட்டு இருக்கிறேன்.
உங்களுடைய குலதெய்வம் எது ஐயா?
என்னுடைய குலதெய்வம் வந்து கருப்பசாமி, அம்பாள் வந்து பெரிய நாயகி அம்பாள். அப்புறம் என்னுடைய மூதாதையர்கள் வடிகள் கூட வந்து சிவகாமி, அப்புறம் படைவீடு சிதம்பரநாதர் 2 பேர் சமாதி அடைஞ்சிருக்காங்க. என்னுடைய பூர்வீகம் வந்து தென்காசி பக்கத்தில் உள்ள தெற்கு மேடுங்கிற வில்லேஜ்.
ம்.
நம்ம
பொதுவாக வந்து ஒரு பிரச்சனைகள் வரும்பொழுது நம்ம வந்து குலதெய்வம் இல்லைன்னா இஷ்ட தெய்வத்திட்ட வழிபடுவோம். நீங்க அதுக்கு மாறாக வந்துட்டு சித்தர்கள் வழிபாடுன்றதை எடுத்துக்கீங்க.
இல்லை, நம்ம அது ஆமாம், நான் வந்து அவங்கள, ஆமாம், நான் அவங்கள மாறாக வந்து நான் சித்திரை வழிபாடு தான் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் வந்து ஆனால் அவங்களே நினச்சிக்குவேன், நினைக்காம இல்லை, அவங்க நினச்சிக்குவேன். பட் ஆனால் இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் நாளைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து எனக்கு எழுத்துப்பூர்வமாக ஒரு பெட்டிஷன் எழுதுறது கூட வந்து எனக்கு இரவோடு இரவாக வந்து நாளைக்கு இது நடக்க போகுது, அதை வந்து நீ முன்ஜாக்கிரதையா இருந்து தடுத்துக்கோ அப்படிங்கிற சொல்லக்கூடிய தன்மையில நான் இருக்கேன் இப்போ வந்து. அதுக்கு காரணம் வந்து என்னுடைய குரு தான். இப்போ கண்ணப்ப சுவாமிகளை வந்து முழுமையாக நம்பலாம்.
சித்தர்களை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா குறிப்பாக நீங்க என்ன பேசுவீங்க?
சித்தர்கள்ங்கிறது இப்போ சமீபத்தில் வந்து பிரபலம் அடைந்துட்டு இருக்கு.
ம்
ஆனால் அந்த பிரபலம்ங்கிறது பார்த்தீங்கன்னா இது காரணம் வந்து ஜோதிடர்கள், முழுக்க முழுக்க ஜோதிடர்கள்.
ம் ம்
ஆனால் வந்து இந்த சித்தர்கள் வழிபாட்டில் வந்து முன்னாடி ஆண்கள் தான் நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா 90% பெண்கள் தான் வந்துட்டு இருக்காங்க. அது காரணம் என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒவ்வொருத்தரும் வருவதை பார்த்தா ஒவ்வொரு பிரச்சனைகளும் புதுமையாக இருக்கும், ஒவ்வொருத்தருடைய பிரச்சனைகளும் புதுமையாக இருக்கும். ஆனால் என்ன பிரச்சனைங்கிறது நம்ம நான் யார்ட்டையும் கலந்துக்கிறது இல்லை, கேட்டுக்கிறது இல்லை. நான் வந்து இங்கே கண்ணப்ப சாமிகள் ரெகுலராக வருவேன். அப்புறம் கணக்கம்பட்டிக்கு அடிக்கடி போவேன். அப்புறம் வாத்தியார் ஐயாங்கிறது வந்து சிங்கப்பூரில் இருக்காரு. அவர் வந்து அவருடைய குரு பூஜை 31ஆம் தேதி இருக்கு, அதுலேயே நான் கலந்துக்குவேன். நான் வந்து நல்ல ஒரு அற்புதமான சித்தர்கள் வழியில போனால் நம்ம அற்புதங்கள் நிறைய நடக்கும் அப்படிங்கிறத என்னால் புரிய நம்ப முடியும். ஆனால் இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு மிராக்கள் கூட சொல்லணும் அப்படின்னா, சித்தர்களால் நடந்தது அப்படின்னா என்னுடைய முதல் குருநாதர் கண்ணன் சுவாமிகள், அவர் வந்து சிவபெருமான் தான் வழிபாடு பண்ணார், விநாயகர் வழிபாடு பண்ணார். அடுத்து வந்து கணக்கம்பட்டி சுவாமிகள், அவர் வந்து அவர் மாதிரி ஒரு மனித ரூபத்தில் ஒரு மகானை பார்க்க முடியாது. எனக்கு வந்து இந்தியன் பேங்க், நான் வந்து மாடர்ன் பிரெட்டினுடைய ஒரு பிரான்ச்சைஸ் ரைட்ஸ் வாங்கி வந்து மதுரையில் வந்து நான் வந்து என்னுடைய மனைவி பேரில் ஒரு பெரிய தொழில் பண்ணிட்டு இருந்தேன். அதாவது மதுரையிலேருந்து ட்ரிவாண்ட்ரம் வர எல்லா சப்ளைஸும் நான் தான் பண்ணேன். எனக்கு இந்தியன் பேங்க்ல கோபாலகிருஷ்ணன் 52 லட்ச ரூபா லோன் கொடுத்தார். ஆனால் எந்த விதமான செக்யூரிட்டி இல்லாமல் செக்யூரிட்டி இல்லாமல் கொடுத்தாரு. ஆனால் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாடர்ன் பிரெட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட இதே இப்போ இருக்குது. இப்போ என்னை யார் கலங்கப்படுத்துகிறாங்களோ இவங்க தான் முன்னாடி வந்து என்னைய வந்து நான் அடிக்கடி லீவ் போடுவேன். என்னுடைய லீவ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சென்னையில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது, அடையாரில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது, நான் வந்து திருச்சி ட்ரைனிங் போகும்போது அரியலூர் பாம்பு பிளாஸ்ட் 1987 ஆச்சு. அதில் நான் வந்து என்னை வந்து செத்து போனேன்னு சொல்லி பேப்பரில் விளம்பரம் போட்டு என்னை மார்ச் யார்டில் 3 நாள் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து உயிர் பிழைத்து வந்தேன். அதே வந்து காரணம் வந்து என்னுடைய குருநாதர் தான், அதெல்லாம் சொல்ல முடியாது. அதை தவிர வேறு எதுவுமே செய்ய வாய்ப்பே இல்லை. வந்து அந்த தொழில் நடத்த விடாமல் என்னை ரொம்ப போராட்டம் பண்ணாங்க. நான் அப்போ தொழில் நடத்துறதுக்கு வந்து எவ்வளோ போராடி வந்து பார்க்கும்போது அப்போ கணக்கம்பட்டி சாமி சொன்னார், வேட்டியை மடிச்சு கட்டுறா, ஏன்னா நீ என்னை நம்பி வந்திருக்கிற, நான் வந்து உனக்கு என்ன பழனிசாமி தான் உனக்கு உதவி பண்ணுவார் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பழனிசாமிங்கிற ஒரு ரீஜனல் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் சீஃப் ஜெனரல் மேனேஜராக வந்தவர் என்னுடைய நண்பர் மூலமாக அறிந்து என்னுடைய கேஸை கேட்டு, அப்போ எம்டி வந்து ஒரு லேடி இருந்தாங்க இந்தியன் பேங்க்ல, அவங்கள சந்திச்சு 2,57,00,000 ரூபா வந்து அவங்க என்னோட மோசம் பண்ணிட்டேன்னு சொன்னவங்க வந்து வெறும் 22 லட்ச ரூபாய்க்கு செட்டில்மெண்ட் போட்டு ஆர்டர் கொடுத்தாங்க. அதை நல்ல விதமாக பயன்படுத்திக்கிட்டோம். அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க கண்ணப்ப இவருக்கு கணக்கம்பட்டி சாமி. ஆனால் சித்திர வழிபாட்டில் எல்லா வெற்றியும் பெற முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
பொதுவாக வந்து நீங்க சொன்ன மாதிரி ஜோதிடர்களாக வந்து சித்தர்கள் வந்து வெளியில வந்தாங்க அப்படின்றோம். சித்து விளையாட்டு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதை பத்தி நீங்க ஏதாவது படிச்சிருக்கீங்களா?
சித்து விளையாட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நான் கண்ணன் சாமின்னு அந்த முதல் குருநாதர் பேரில் நிறைய பார்த்துருக்கிறேன். அதாவது இரத்த காட்டேரி, மோகினி, இவங்களெல்லாம் எங்களுக்கு கண்முன்னா காமிச்ச தெய்வம் அவர் வந்து. நான் அவர் கூட நிறைய நாள் பயணம் பண்ணியிருக்கேன். அவர் கூட இருந்த அந்த வாழ்க்கையில எல்லாம் மறக்க முடியாது. அதே மாதிரி வந்து கணக்கம்பட்டி சாமி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதுக்கு போனான்னா அவர் சூட்சமமாக ஏதாவது சொல்லுவார். அது வந்து விட நமக்கு தெரியாமல் முழிச்சிட்டு அது நடந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுக்க முடியும். ஆமாம், அந்த மாதிரி நிறைய நான் அனுபவப்பட்டிருக்கேன். நான் வந்து
ஐயா, சென்னையில வந்து எத்தனை ஜீவ சமாதிகள் இருக்கு ஒட்டுமொத்தமா?
சென்னையில் நிறைய அளவுக்கடைய நிறைய சிவ சமாதிகள் இருக்கு. அதில் முக்கியமானது மோன குருசாமி கண்ணப்ப சாமி ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அவருடைய இதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவருடைய குரு பூஜை அன்னைக்கு அவருடைய கருவறையை திறந்து கொடுப்பாங்க. அந்த கருவறையை வந்து நம்ம சுற்றி வந்து அந்த உபூதியை வந்து இது பண்ணால் நம்ம புது ஜென்மம் எடுத்த மாதிரி அப்படிங்கிறத வந்து நான் உணர்ந்த அனுபவம். ஒரு குரு நினைச்சாருன்னா நம்ம ஜாதக கட்டத்தை மாற்ற முடியும் அப்படிங்கிறதுக்கு என்னுடைய இது ஒரு எடுத்துக்காட்டு. ஏன்னா நான் வந்து ஒரு அரியலூர் பாம்பிளாஸ்ல செத்தவனாக இருந்தவன், அதை மாறி இப்போ இன்னைக்கு இந்த பிறவி எதுக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் ஒரு மன தைரியோட எனக்கு 63 வயசு ஆயிடுச்சு. ஆனால் நான் வந்து 2 நேர சாப்பாட்டோட நான் வந்து மன தைரியத்தோட போராட்டி இருக்கிறேன். கண்டிப்பாக வெற்றி உறுதிங்கிறது எனக்கு அவர் காமிக்கிற இது போதும்.
சித்தர்களை பொறுத்த வரைக்கும் எந்த நாள் வந்து விசேஷம் ஐயா?
இது சித்தருக்கு எல்லா நாளுமே சிறப்பான நாள்.
சிறப்பு.
எல்லாரும் ஒவ்வொருத்தரும் வந்து ஜோதிடர்கள் வந்து தவறாக முறையிட்டு தவறாக சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
எந்த நாள், எந்த கிழமை, எந்த நேரம்ங்கிறது அவங்களுக்கு கிடையாது.
ம்
வீட்டில இருந்து நம்ம ஒரு சூடனை இது பண்ணி நம்ம பூஜை ரூம்ல இருந்து அந்த சித்தரை நினைச்சு பண்ணாலே அந்த சித்தர் அங்கே கண்டிப்பாக காட்சி கொடுப்பார்.
ம்
நம்ம மன உருகணும். ரெண்டாவது அவங்கள நம்பணும். தப்பா எடுத்துக்காதீங்க, நம்பிக்கை தான் முக்கியம். அந்த நம்பிக்கையில நம்ம எல்லாமே சாதிக்க முடியும்.
வீட்டில் நம்ம வந்து சித்தர்களுடைய போட்டோவோ இல்லை சிலைகளோ வச்சு கும்பிடலாம்.
எல்லாம் நான் வந்து சிலைகளே வச்சிருக்கிறேன்.
ம்
நான் வந்து இது பெருங்குளத்தூர்ல இருந்து சதானந்த சாமியோட சிலைகளை வந்து நான் வீட்டில் வச்சு வழிபடுறேன். கணக்கம்பட்டி சாமியோட சிலை வச்சிருக்கிறேன். பரஞ்சோதி பாபாவுடைய சிலை வச்சிருக்கிறேன். பரஞ்சோதி பாபாவும் அதே மாதிரி வந்து நிறைய அற்புதங்கள் போனால் வடபள்ளியில் இருக்கார், அங்கே தான் வாழ்ந்தார். அவரும் வந்து நேரடியாக அவர் கூட தொடர்பு வந்து நேரடியாக கிடைத்தது அவருடைய நான் பண்ண பாக்கியம்.
அவர் மாதிரி ஒரு அற்புதமான ஒரு பிறவியும் பார்க்க முடியாது. தெய்வம்.
சித்தர்களை வணங்கும் பொழுது நீங்க எதை வச்சு கும்பிடுவீங்க? இப்ப பூக்கள் இல்லைன்னா வேற ஏதாவது விசேஷமா இருக்கும்?
நான் வந்து தப்பா எடுத்துக்கங்க, நான் வந்து எல்லாத்துக்கும் மாறுபட்டவன். நான் வந்து மனசார தான் வேண்டுவேன். எந்த பொருளையும் அவங்க தேட மாட்டாங்க, எந்த பொருளையும் கேட்க மாட்டாங்க, எதுவுமே அவங்க வந்து கேட்டு இது பண்ணலை. நம்ம வந்து அதாவது ஒன்றே ஒன்று அப்படின்னா, சென்று சித்தர்கள்ட்ட நான் செயல்படுத்துகிற என்னன்னா, எனக்கு காரியம் நடந்துருச்சு அப்படின்னா நான் வந்து அவங்ககிட்ட நன்றி கடன் பண்ணுவேன். அது வந்து நான் வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா.
ரைட்டு,
உங்களுடைய வழக்கு வந்து நல்லபடியாக முடியணும். நம்ம அடுத்தது ஒரு நேர்காணல் நம்ம எடுத்துக்கலாம் ஐயா.
கண்டிப்பாக வாங்க.
நன்றி, வணக்கம்.